பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். நாம் கண்காணா ஒளி ஆனால் உயிரை இயக்கும் சக்தி என்ற தலைப்பில் ஒரு காணொலியை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இதுவரை வள்ளலாரை பற்றி வெளிவராத உண்மைகள் வெளிப்பட்டது, வடலூர் ட்ரஸ்டிகளின் மறுப்பு, யார் இந்த சிவாச்சியார் யார் என்ற தலைப்பில் இன்னொரு காணொலியையும் பார்த்தோம். அக்காணொலியை பார்த்த பல அன்பர்கள் வடலூர் வரலாறு என்று அழைக்கப்படுகின்ற வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற ஆவணத்தை நூலாக வெளியிடுமாறு கேட்டுக்கொண்டனர். வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற நூலை மீண்டும் அச்சிலேற்றி நூலாக வெளியிடலாமா என்று என் அறிவார்ந்த ஆன்மநேய உறவுகளே உங்களிடமே யாம் கருத்துக்களை கேட்டு பெற்றோம். என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து என் வார்த்தைக்கு மதிப்பளித்து கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட கருத்தை எனக்கு தெரிவித்து இருக்கின்றீர்கள். 1300க்கும் மேற்பட்ட லைக்குகளை தந்திருக்கின்றீர்கள். இந்த மாபெரும் வரவேற்பிற்காக வள்ளலாரை பற்றி இதுவரை வெளிவராத உண்மைகள், அதாவது வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற நூலை நாம் எல்லாம் வல்ல திருவருள் துணையால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கழித்து நாம் நூலாக வெளியிடப் போகின்றோம். 1896இல் வெளிப்பட்ட வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற நூல் ஒரு மாபெரும் பொக்கிஷம், ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. இந்நூல் முதன் முதலாக 1894இல் வெளிவர பார்த்து அதன் பின்பு 1896இல் வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. ஆனால் அக்காலத்தில் நிலவிய சமய மதவாதிகளின் சூழ்ச்சிகளால் அந்த நூல் முழுமை பெறாமல் தடைப்பட்டு போனது. மக்கள் கைகளில் அது பரவலாக கிடைக்காமல் நின்று போனது. அப்படி தடைப்பட்டு போனதற்கு காரணம், நாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக கடவுளாக நினைத்து வணங்கி வருகின்ற, உண்மை கடவுளாக நினைத்து வணங்கி வருகின்ற அந்த சிவபெருமான் தில்லை நடராஜர் உண்மை கடவுள் இல்லை. அவர் சுத்த தேகத்தை பெற்ற கருமசித்தர். அவர் ஒரு 5 மாற்று சிற்றணு என்ற செய்தி இந்த வடலூர் வரலாறு ட்ரஸ்டி மறுப்பு என்ற நூலில்தான் உள்ளது. 1800 காலகட்டத்தில் இயற்கை உண்மை வடிவினராகி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளலாரிடம் தெரிவித்த அனைத்து உண்மைகளையும் வள்ளல் பெருமானார் தன் உடன் இருந்த எல்லா அன்பர்களுக்கும் ஒரு துளியும் மறைக்காமல், அணு அளவும் மறைக்காமல் தெரிவித்தார், வெளிப்படுத்தினார். அதாவது இப்ப கிட்டத்தட்ட பெருமானார் தெரிவித்த 100 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய ரஷ்ய சீடனிடம் கூட பெருமானார் இறைவன் என்னிடம் பகிர்ந்த எல்லாவற்றையும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன் என்று குறிப்பிட்டிருப்பார். அப்படி சிதம்பரம் நடராஜர் சுத்த தேகத்தை பெற்ற ஒரு கரும சித்தர் என்று பெருமானார் சொல்லியதை அக்காலத்தில் அன்பர்கள் எழுதி வைத்தார்கள். இந்த உண்மைகளெல்லாம் வெளியேறிவிட்டால் நாம் இனிமேல் வயிறு வளர்க்கவும் சுகமான வாழ்க்கையை வாழ முடியாமல் போய்விடும் என்று சமயவாதிகள் செய்த சூழ்ச்சியாலேயே இந்த வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு அக்காலத்தில் தடைப்பட்டு நின்றது. இது போன்ற உண்மைகளெல்லாம் நாம் யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே அந்த நயவஞ்சகத்தாலேயே பின்னாளில் உரைநடை பகுதி போன்றவற்றிலும் இந்த செய்தி இடம்பெறாமல் போய்விட்டது. அதாவது இதற்கு முன்பு வந்த உரைநடை பகுதியில் பெரிய புராணத்தில் குறித்த 63 நாயன்மார்களும் மாணிக்கவாசக சாமிகளும் திருமூலரும் 12 ஆழ்வார்களும் 63 நாயன்மார்களும் மனிதரல்ல, தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்று குறிக்கப்பட்டிருக்குமா. ஆனால் இப்போது வருகின்ற எந்த நூல்களிலும் அப்படிப்பட்ட செய்தி நிலவுவதில்லை, அப்படிப்பட்ட செய்தி வெளியே வருவதில்லை. என்ன காரணம் என்றால் இந்த 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும், அதிகாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சமயவாதி சூழ்ச்சிகளாலேயே, இந்த சமயவாதிகளின் சூழ்ச்சிகளாலேயே அது வெளிவராமல் இருக்கிறது. அப்படிதான் அக்காலத்தில் வெளிப்பட்ட அந்த திருவார்த்தை, பெருமானுடைய திருவார்த்தை, அந்த நூலில் வெளிப்பட்ட செய்தியானது வெளிவராமல் அக்காலத்தில் நிலவிய சமய மதவாதிகளின் சூழ்ச்சிகளால் தடைபட்டு இருக்கிறது. பின்னர் 1967ஆம் ஆண்டு ஊரனடிகள் இதை வெளியிட முற்பட்டார். அவர் வெளியிட முற்பட்ட போதும் அப்போது மக்கள் கைகளில் அது கிடைக்காமல் போனது. அப்படி ஊரனடிகள் அவர்களுக்கு என்ன தடை ஏற்பட்டது? அந்த தடையை சொல்வதற்கே நமக்கு சற்று வெட்கமாக இருக்கிறது. அதை பற்றி அப்படி ஊரனடிகளுக்கு என்ன தடை ஏற்பட்டது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அருட்பா மறுப்பா கண்டன திரட்டு என்ற நூலை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலோட்டமாக நான் சொல்ல வேண்டுமென்றால் ஊரனடிகளுக்கு ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெரிய வீடும் அப்பொழுதே ஒரு குறிப்பிட்ட பெரும் தொகையும் அவருக்கு எல்லா விதத்திலும் பணிபுரிய ஒரு இளம் பெண்ணும் அமர்த்தப்பட்டதாக அந்த நூலில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. சரி, 1896 தடை வந்தது, 1967 தடை வந்தது. இப்போ நம்மளுக்கு தடை வராதான்னு கேட்டால் நமக்கெல்லாம் தடை வராது. ஏனென்றால் நான் சமரச சுத்த சன்மார்க்கத்தை சார்ந்தவன் தான், ஆனால் எதற்கும் சமரசமாக மாட்டேன் என்பது சில சமய மதவாதிகளுக்கு தெரியும். அதனாலேயே கிட்டத்தட்ட 130 ஆண்டுகள் கழித்து அச்சமயம் 1896 வெளிவந்த அந்த அரிய நூல் புதையலாக நமக்கு கிடைத்திருப்பது ஓர் ஆச்சரியமான திருவருள் செயல். இந்நூலில் வெளிப்படும் அதிர்ச்சி உண்மைகள் இந்நூலை நாம் இதுவரை பார்த்ததில்லை, கேட்டதில்லை, படித்ததில்லை, கண்டதில்லை என்ற வகையில் பல மறைக்கப்பட்ட 1000 வரலாறுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற ஆவண நூல். இதில் குறிப்பிடப்பட்டிருப்பது வள்ளலாரின் பரிசுத்தமான உண்மை வரலாறு. அதாவது பெருமானுடைய உண்மை வரலாறு தான் எல்லாருக்கும் தெரியுமேன்னு கேட்டால் அப்படி அல்ல. நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோன்னா பெருமானார் பிறப்பதற்கு முன்னால் பெருமானுடைய அம்மா இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஒரு சிவனடியார் வந்தார், திருநீர் கொடுத்தாரு. திருநீர் கொடுத்தவுடன் கருதரிக்காமல் பெருமானார் பிறந்தார் என்ற ஒரு புருடாக்களை எல்லாம் அள்ளி விட்டிருப்பார்கள். அப்படி இல்லாமல் அவர் திருவருளால் வந்தவர். பெருமானார் சொல்லுவாங்க, ஓதும் கடவுள் கூட்டம் அனைத்தும் உனக்கு அடிமை அல்லவோ, அக்கூட்டத்தில் நானும் ஒருவன் என்ற உண்மையை சொல்லவோன்னு சொல்லுவார். பெருமானார் கடவுள் கூட்டத்தில் ஒருவராக இருந்தார். அவர் இந்த இயற்கை உண்மை கடவுளால் இந்த பூமிக்கு வருவிக்க விட்டார். அப்படிப்பட்ட வள்ளலாரின் பரிசுத்தமான உண்மை வரலாறு, தில்லை நடராஜர் யார் என்ற அரிதான செய்திகள், சன்மார்க்க சங்கம் பற்றிய விரிவான செய்திகள், சத்திய தர்மசாலை பற்றிய முக்கிய உண்மைகள், சத்திய ஞான சபை குறித்து மறைக்கப்பட்ட விசேஷங்கள், சித்தி வளாகம் குறித்து பிரம்மாண்டமான வரலாற்று தகவல்கள், பெருமானார் விரும்பிய கிளை சாலைகளின் கனவு, பெருமானார் நிறுவிய பாடசாலைகள் வளராமல் போன காரணங்கள், சன்மார்க்க விவேக விருத்தி என்னும் ஒரு பத்திரிகையை பெருமானார் தொடங்க திட்டமிட்ட முக்கிய செய்திகள், பெருமானார் சித்தியடைந்த பின் வடலூர் தெய்வ நிலையங்களின் வரலாறு, ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் வெளியிட்ட அசல் ட்ரஸ்டி விளம்பரம், அதனுடன் தொடர்புடைய விவரண பத்திரங்கள், அக்காலத்தில் வள்ளலாருடன் அண்மையில் இருந்த அன்பர்களால் எழுதப்பட்ட வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு, உத்தரஞான சிதம்பரம் பற்றிய முக்கிய பாமாலைகள், மருதூர் சென்னை வீடுகள், தீஞ்சுவை ஓடைகள் பற்றிய செய்திகள், இனிவரும் காலகட்டத்தில் வடலூரில் செய்ய வேண்டுபவை, 1823 முதல் 1967 வரை நடந்த வரலாற்று வடலூர் வரலாற்று கால குறிப்புகள், மேலும் இரண்டரை கடிகை என்பது என்ன என்பது குறித்த அக்காலத்தில் வெளிப்பட்ட தகவல்கள், இவை அனைத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் அசல் அடித்தளத்தை வெளிக்காட்டும் விலைமதிப்பற்ற ஆவணங்கள். இந்த நூல் மீண்டும் வெளிவர கருத்து தெரிவித்து நல்ல ஆதரவு கொடுத்த உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த புத்தகத்தை நாம் யாருக்கும் விலக்கி கொடுக்கப் போவதில்லை. இந்த நூல் சுமார் 130 ஆண்டுகளுக்கு முன்பு பல அன்பர்களால் எழுதப்பட்டவை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நூலை எழுதிய அன்பர்கள் தங்கள் பெயரையும் தங்கள் விலாசத்தையும் குறிப்பிடவில்லை. நாம் இந்த அரிய நூலை பப்ளிஷ் செய்யாமல் நன்கொடையாக வெளியிடப் போகின்றோம். அதாவது நன்கொடை புத்தகமாக வெளியிடப் போகின்றோம். இதை பப்ளிஷ் செய்தால் சில பிராக்டிக்கல் இஷ்யூ வரும். இந்த புத்தகம் 1896 வெளிப்பட பார்த்தது. பின்பு 1967 வெளிப்பட பார்த்தது. இந்த புத்தகம் 2 முறை வெளிப்பட பார்த்து இருக்கிறது. இந்த புத்தகத்தை இவர்கள் பப்ளிஷ் செய்து வெளியிட்டார்களா அல்லது நன்கொடையாக வெளியிட்டார்களா என்று தெரியவில்லை. பப்ளிஷ் செஞ்சதா இல்லையா என்பதை பொறுத்து சட்ட ரீதியாகவும் செலவு ரீதியாகவும் சில வேறுபாடுகள் வரும். அதனால் நன்கொடை புத்தகம் என்ற பெயரில் நாம் வெளியிடப் போகிறோம். மிக முக்கிய காரணம், இந்த நூலை எழுதியது நானும் அல்ல, ஊரன் அடிகளும் அல்ல, அக்காலத்தில் பெருமானுடன் இருந்த மெய்யன்பர்கள். இதை பப்ளிஷ் செய்ய வேண்டுமென்றால் ISBN எண் தேவைப்படும். அதற்கான தகவல்கள், author, publisher detail, book registration எல்லாம் செய்ய வேண்டும். மேலும் இந்நூலுக்கு ஆத்தர், அதாவது இதை எழுதியவர்கள் எத்தனை பேர் என்று நமக்கு தெரியவில்லை. அவர்களை பற்றிய விலாசமும் நமக்கு தெரியவில்லை. மேலும் இவை எல்லாவற்றையும் கடந்து நாம் பப்ளிஷ் செய்ய முன்வந்தால் GST போன்ற பிரச்சனைகள் வரும்.
அந்த வீண் பணம் எல்லாம் உங்களுடைய தலையில் வந்தே விடியும். இந்த அரிதான நூலை மீண்டும் அச்சில் ஏற்றி வெளியிட வேண்டும் என்று 350க்கும் மேற்பட்ட அன்பர்கள் தங்கள் கருத்தின் மூலம் தெரிவித்து இருக்கின்றீர்கள். 1300க்கும் மேற்பட்ட அன்பர்கள் தங்கள் லைக் பட்டனை அழுத்தி தங்களுடைய ஆதரவை தெரிவித்து இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த பெரும் வரவேற்பை வைத்து எத்தனை புத்தகங்களை, எத்தனை ஆயிரம் புத்தகங்களை நான் அச்சில் ஏற்றுவது என்று எனக்கு தெரியவில்லை. புத்தகம் பதிப்பிக்கும் இடங்களில் சென்றால் ஆயிரம் ஆயிரம் புத்தகங்கள் அதிகமானால் புத்தகத்தின் செலவு குறையும் என்கின்றார்கள். உதாரணத்திற்கு நான் ஒரு 2000 புத்தகம் அச்சடிக்கின்றேன் என்றால் அதற்கு கிட்டத்தட்ட 7 லட்சம் வரை செலவாகின்றது. அதில் 3.5 லட்சத்தை அட்வான்ஸாக முன்கூட்டியே கொடுக்க வேண்டும் என்கின்றார்கள். உடனடியாக அவ்வளவு பெருந்தொகையை கட்டி அச்சடிக்க அட்வான்ஸ் கொடுக்க எனக்கு பணம் இல்லை. ஒருவேளை கடனுடன் வாங்கியாவது அந்த பெரும் தொகையை கொடுத்து நான் அச்சடித்து 2000 புத்தகத்தை அச்சடித்து பெற்று 1000 புத்தகங்கள் உங்கள் கைகளுக்கு வந்து மீது 1000 புத்தகங்கள் தங்கிவிட்டால் அந்த பெரும் நட்டத்தை என்னால் சமாளிக்கவே முடியாது. இந்த விலை மதிப்பற்ற புத்தகத்திற்கு நாம் விலையை நிர்ணயிக்கவே இல்லை. சுமார் 400 பக்கங்களுக்கு மேல் கொண்டது இந்த நூல். இந்த நூலை விரும்பி பெறும் நீங்கள் ஒவ்வொருவரும் நன்கொடையாக ரூபாய் 400 தந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதற்கு மேலும் தந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் கொடுக்கும் பணத்தில் பல ஆயிரங்கள் சில ஆயிரங்கள் மீந்து போனால் உடனடியாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பணம் இல்லாதவர்கள், அதாவது உண்மையில் பணம் இல்லாதவர்கள், இந்த நூலை கொடுத்து வாங்குவதற்கு பணம் இல்லாதவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பிற்கு உங்களுடைய முகவரியை தந்தால் உங்கள் அனைவருக்கும் இனாமாக இந்த புத்தகம் உங்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். யார் யாருக்கு எவ்வளவு புத்தகம் வேண்டும், எத்தனை புத்தகம் வேண்டும் என்று டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் மூலம் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். பெருவெளி ரகசியம் வழங்கும் நன்கொடை அறிவிப்பு. வள்ளலாரை பற்றி இதுவரை வெளிவராத உண்மைகள் என்ற சிறப்பு புத்தகம். என் அறிவார்ந்த அன்பார்ந்த ஆன்மநேய உறவுகளே, பெருவெளி ரகசியம் சேனல் மூலம் வரும் பல பகிரங்கமான ஆய்வு பணிகளுக்கு தாங்கள் தரும் ஆதரவுகளுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த ஆய்வுகளை மேலும் விரிவுபடுத்தவும் பல அரிய தகவல்களை சேகரிக்கவும் உங்களுடைய நன்கொடை ஆதரவு மிக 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 முக்கியமானது. நன்கொடை வழங்குகின்றவர்களுக்கு மிக்க நன்றி. குறிப்பாக அவர்களுக்கு வள்ளலாரை பற்றி இதுவரை வெளிவராத உண்மைகள் என்ற தலைப்பில் இருக்கின்ற வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு என்ற ஆவண நூல் வழங்கப்படும். நீங்கள் நன்கொடையாக 400 வழங்கினால் நன்றி தெரிவிக்கும் வகையில் எங்களது புத்தகம் உங்களது வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது விற்பனை அல்ல, நன்கொடை வழங்குகின்றவர்களுக்கு நன்றி மற்றும் நினைவாக வழங்கப்படும் பரிசு. என் அறிவார்ந்த ஆன்மநேய உறவுகளே, உங்களிடம் ஒரே ஒரு செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எவ்வளவு புத்தகத்தை பதிவு செய்கின்றீர்களோ அத்தனை புத்தகம் மட்டுமே யாம் அச்சடிக்க உள்ளோம். மேலும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒன்று, உங்களுக்கு தெரிந்த சன்மார்க்க அன்பர்கள் இந்த புத்தகத்தை வாங்குவதற்கு கூட காசு இல்லாமல் ஏழையாக இருந்தால் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி கொடுங்கள். ஞானதானம் செய்த ஒரு புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அது ஞானதானம் செய்த மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும். அத்துடன் இல்லாமல் வயதான அன்பர்கள் யாரேனும் இந்த காணொலியை பார்த்து இந்த அரிய நூலை வாங்க விரும்பினால் விவரம் தெரிந்தவர்களிடம் கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். எப்படி இந்த புத்தகத்தை நாம் பெற வேண்டும் என்ற தகவலை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களின் ஒவ்வொருவரின் நன்கொடையும் எங்களின் உண்மையை தேடுதலுக்கான ஒரு மிகப்பெரிய துணை. உண்மையை வெளிக்கொணரும் பணி தொடர்கிறது. கடைசியாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த புத்தகத்தை நம்ம அனுப்பணும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அதாவது பல அன்பர்கள் கேட்டிருந்தீங்க. இதை நான் வந்து கொரியர் ஆஃபீஸில் போய் கேட்கும்போது இந்த புத்தகத்துக்கு, அதாவது தமிழ்நாடுக்குள்ளே 500 கிராமுக்கு உள்ளே இருந்தால் 60 ரூபா சொல்லியிருக்காங்க. அது வெளி மாநிலம்னா, அதாவது இப்போ கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இது போன்ற நம்மளுடைய பக்கத்தில் மாநிலத்தில் இருக்கிற அன்பர்களுக்கும் நம்ம புத்தகம் வேண்டியது இருக்குது. அவர்களுக்கு கொஞ்சம் மேலே கூடுதலாக ஆகும்னு சொன்னாங்க. அதை கூட நான் அப்படி இப்படின்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த புத்தகத்தை அனுப்பும் போது அந்த கொரியர் பணமாக 60 ரூபா சொன்னாங்களே, அதையும் சேர்த்து அனுப்புங்க. நன்றி. மழை வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகமும் தழைக்க.